சேகரிப்பு திட்டம் அப்படிங்கிற ப பணியை பணியாளர் மீது சுமத்தியிருக்காங்க. ஏற்கனவே கடைகளில் போதிய பணியாளர்கள் இல்லை. இந்த க இந்த காலி பாட்டில் சேகரிப்பை செய்து கடையில் இருப்பு வைக்கணும்னா கடையில் போதிய இடவசதி இல்லை. ஏற்கனவே பல்வேறு பணி நெருக்கடியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு கூடுதல் பணியாக பணியாளர் மீது சுமத்துறாங்க இந்த நிர்வாகம். இதை நிர்வாகத்தில் வலியுறுத்தினா இது உயர்நீதிமன்ற தீர்ப்பு, நாங்கள் நடைமுறை கொண்டு வந்துட்டோங்க. காரணம் என்னன்னா, காலிப்பாட்டுகள் அங்கங்கே வந்து விளைநிலங்களில் விவசாய நிலங்களில் சிதறி கிடக்கிறதுனால அதாவது சி சுற்றுப்புற சுகாதார சீர்கேடுகள் பா நடக்குது. மலைவாசஸ்தலங்களில் வனவிலங்குகள் பாதிக்கப்படுது. அதில் உள்ள அந்த விஷத்தன்மை விஷ மெலசுஸ் நொடியினால் உயிரினங்கள் பாதிக்கப்படுது. அதனால அந்த கா அங்கங்கே பறந்து கிடக்கிற காலிப்பாட்டில்கள்லாம் வந்து நிர்வாகமே கலெக்ட் பண்ண சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அதைத்தான் இங்கே நடைமுறைப்படுத்துகிறோங்கிறாங்க. திட்டம் நல்ல திட்டம் தான், நாங்கள் வரவேற்க இல்லைங்களா. ஆனால் அந்த காலிப்பாட்டில்கள் அங்கங்கே சிதறி கிடக்கிறதுனால அதில் உள்ள மெலசிஸ் நொடியினால வர்ற அந்த விஷ நச்சுத்தன்மையினால வனவிலங்குகள் பாதிக்கப்படுதா. ஆனால் இதில் வேலை பார்க்குற பணியாளர் பாதிக்கப்பட மாட்டாங்களா? நீ நடத்துங்க, திட்டம் நல்ல திட்டம் தான், வரவேற்கலாம். அங்கங்கே சிதறி கிடக்கூடாது, சிகா சுகாதார சீர்கேடு நடக்கக்கூடாது, நல்ல விஷயம்தான், நடத்துங்க. அந்த திட்டத்தை தனியார் மூலமாக அவுட் சோர்சிங் மூலமாக நடத்துங்க. இந்த காலிப்பாட்டில் சேகரம் அப்படிங்கிற பணியை டாஸ்மாக் பணியாளர் மீது திணிக்காதீங்க அப்படிங்கிறது தான் இங்கே த டாஸ்மாக் உள்ள தொழிற்சங்கம் மூலமாக நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி அரியலூர், பெரம்பலூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கண்டன இயக்கம் நடத்தினோம். இது தொடர்பாக நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. நாங்கள் தனியார் விடுறதுக்கு நான் தனியார் மூலமாகவோ இல்லை மதிப்பீடு மூலமாகவோ தனியார் கம்பெனி மூலமாக நடத்த நடவடிக்கை எடுப்போம், அவகாசம் கொடுங்கன்னாங்க. ஆனால் இந்த தப் இது இது தொடர்பாக தமிழக அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கோம். இந்த பணியை வந்து தனியார்ட்ட ஒப்படைங்க, டாஸ்மாக் பணியாளர் மீது திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இது தொடர்பாக உயர்நீதிமன்றமும் அரசிடமும் டாஸ்மாக் நிர்வாகமும் விளக்கம் கேட்டிருக்கு. இந்த சூழ்நிலை இவங்க திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களையும் இந்த திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை கண்டித்து எல்லா மாவட்டங்களையும் பணியாளர் சங்கங்கள் சார்பாக ஆர்ப்பாட்ட இயக்கம் நடத்த போகிறோம். இது உண்மையில் நிர்வாகம் சுகாதார சீர்கேடு வனவிலங்குகள்லாம் எப்படி பாதிக்கப்படுகிறதோ அதே மாதிரி இதில் வேலை பார்க்குற பணியாளர்களும் உயிரினங்களாக மதித்து இந்த திட்டத்தை டாஸ்மாக் பணியாளர் மீது சுமத்தாமல் தனியார் மூலமாக அவுட் சோர்சிங்கில் விடுறதுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்த தமிழக அரசையும் டாஸ்மாக் நிர்வாகத்தையும் இந்த ஆர்ப்பாட்ட இயக்கத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.